Hallo Leute, guten Morgen. இன்றைக்கான Nachrichten படிப்போம். அதுலேருந்து ஒரு சின்ன வாக்கியத்தை எடுத்து அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். Beobachtung Mission UNIFIL UN Konvoi im Libanon angegriffen. இதுதான் செய்தி. இதற்கான முதல் வாக்கியம் மட்டும் நம்ம படிப்போம். சின்ன சின்னதாக, சிறிது சிறிதாக, கொஞ்சம் கொஞ்சமாக படித்தோன்னா சிறு துளி பெரு வெள்ளம். அப்போது Ein Konvoi der UN-Beobachtungsmission im Libanon ist nach eigenen Angaben angegriffen worden. இவ்வளோதான். முதல்ல என்ன சொல்லியிருக்கேன்? இந்த மாதிரி வாக்கியத்தில் ரெண்டாவது இடத்துல வெர்பை பார்க்கணும். முதல்ல இஸ்ட்டுன்னு வந்துடுச்சா? இது ரெண்டு கிடையாது. நீங்கள் வந்து இந்த ரெண்டாவது வார்த்தையெல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த முதல்ல சேர்ந்தது எல்லாமே வந்து முதல் வார்த்தை தான். அதாவது Ein Konvoi der UN Beobachtungsmission im Lebanon வரைக்கும் முதல் வார்த்தை தான் அது. ஏன்னா எதை பற்றி சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஆப்ஜெக்ட் சொல்கிறோம் இல்லையா? உதாரணத்துக்கு சென்னைக்கு மதுரையிலிருந்து சென்னைக்கு போய் கொண்டிருந்த அப்படின்னு வரும்போது அந்த மதுரையிலிருந்து சென்னைக்கு அப்படிங்கிற வரைக்கும் ஆப்ஜெக்ட் தானே. எதை பற்றி நம்ம பேசுகிறோம்? சென்னைக்கு போய் கொண்டிருந்த பேருந்து. அதுக்கு முன்னாடி வந்து மதுரையிலிருந்து சென்னைக்கு போய் கொண்டிருந்த பேருந்து, இன்று காலை மதுரையிலிருந்து சென்னைக்கு போய் கொண்டிருந்த பேருந்து, இன்று காலை மதுரையிலிருந்து விழுப்புரம் வழியாக சென்னைக்கு போய் கொண்டிருந்த பேருந்து. அப்போது சென்னைக்கு போய் கொண்டிருந்த பேருந்து அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய வாக்கியம். அந்த போய் கொண்டிருந்த அப்படிங்கிறது தான் ரெண்டாவது இடத்துல இருக்கிற வினைச்சொல் போகிறது. இப்போ இந்த முன்னாடி இருக்கிற இந்த சென்னைக்கு போய் கொண்டிருந்த அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்? கொஞ்சம் நிறையா எக்ஸ்ட்ரா மசாலா சேர்த்துக்கிறோம். அந்த மாதிரி தான் இது வந்து ரெண்டாவது இடத்துல ஈஸ்ட் இருக்குது. முதல் இடத்துல, மன்னிக்கவும், ரெண்டாவது இடத்துல ஈஸ்ட் இருக்குது. முதல் இடத்துல Ein Konvoi der UN Beobachtungsmission im Lebanon. இந்த UN Beobachtungsmission, Beobachtungsmission அப்படின்னா கண்காணிப்பு குழு. எங்கே? லெபனானில். அந்த குழுவோடைய பேர் வந்து ஊனிஃபில். அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பான்ஷன், விரிவாக்கம் இருக்குது. அதை நீங்கள் நெட்டில் போய் பார்த்துக்கலாம். யூஎன்ஐ யுனைடெட் நேஷன் இன்டர்நேஷ்னல் இன் லெபனான், அந்த ஐஎல்னு முடியுது இல்லையா, அது வந்து இன் லெபனான். அது ஏதோ ஃபோர்ஸ் வரும், இன்டர்நேஷ்னல் ஃபோர்ஸ் இன் லெபனான்னு நினைக்கிறேன். அது வேணும்னா நீங்கள் வந்து ஜென்ரல் நாலேஜ் அது போய் தேடிக்கலாம். இப்போ என்ன, லெபனானில் இருக்கிற Beobachtung Mission அந்த கண்காணிப்பு குழுவுடைய ஒரு கான்வாய். ஒரு கான்வாய்னா என்னது? ஒரு ஒரு கார் சொல்லலாமா? அதாவது சுற்றி போகிற ஒரு கார், ஒரு ப்ரொடெக்ஷன். இப்போது நம்மளுடைய முக்கிய மந்திரிகள் வராங்க அப்படின்னா ஒரு கான்வாய்னு ஒன்று வரும் இல்லை, சுற்றி வந்து ஒரு செக்யூரிட்டிக்காக ஒரு படை வரும் இல்லையா, அந்த ஒரு கான்வாய். இது சுற்றி வர படை இல்லை, அவங்களுடைய அந்த வண்டியவே வந்து நம்ம கான்வாய்னு சொல்லுவோம். அவங்க போகிற வண்டி தான். ஸோ அந்த பியோபாக்டங் மிஷினுடைய ஒரு கான்வாய் இஸ்து. இப்போ இஸ்து வந்ததுனால கடைசியில் போய் நம்ம உடனே வெர்பை பார்க்கணும். அதானே சொல்லியிருக்கேன், ரெண்டாவது இடமும் கடைசி இடத்தையும் முதல்ல பார்த்துடணும். இதுதான் ஒரு ஜெர்மன் வாக்கியத்தை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா முதல்ல நீங்கள் போய் பார்க்க வேண்டியது ரெண்டாவது இடமும், ரெண்டாவது நீங்கள் பார்க்க வேண்டியது கடைசி இடமும். Am Ende, zweite Position am Ende, zweite Position am Ende, இதை தான் நீங்கள் போய் முதல்ல பார்க்கணும். அப்போ இஸ்ட் ஓர்டன் முடிஞ்சிருக்கு. இது ஓர்டன் முடிஞ்சதுனால இந்த வர்பு வந்து நம்மளுடைய நமக்கு வந்து எந்த விதமான க்ளூவும் கொடுக்காது, ஏன்னா இது முடிஞ்சு போனது. அப்போ இதுக்கு முன்னாடி உள்ள வர்பையும் பாருங்கள், ஆன்கெக்ரீஃபன் ஓர்டன். ஆன்கெக்ரீஃபன் அப்படின்னா இது வந்து ஃபெர்காங்கன் ஹைட்டில் இருக்குது. ஃபெர்காங்கன் ஹைட்னா என்ன? ஃபெர்காங்கன் ஹைட்னா இறந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். அப்போ ஆன்கிரீஃபன், ஆன்கிரைஃபன் அப்படிங்கிறது வெர்பு, அதோடைய பார்ட்டிசிப்ஸ் வை ஃபெர்காங்கன் ஹைட் வந்து ஆன்கெக்ரீஃபன், அதாவது தாக்கப்பட்டது. ஆன்கெக்ரீஃபன் ஓர்டன் முடிஞ்சு போச்சு, தாக்கப்பட்டது. இஸ்ட் ஆன்கெக்ரீஃபன், ஆன்கெக்ரீஃபன் ஓர்டன் தாக்கப்பட்டது. எது தாக்கப்பட்டது? ஐன் கான்வாய். எதோடைய கான்வாய்? UN Beobachtung Mission convoy. எங்கே தாக்கப்பட்டது? இம் லெபனான். எதுக்கு அப்புறம்? எதுக்கு அப்புறம் இல்லை சரி, இந்த தாக்கப்பட்டதை எப்படி தெரிஞ்சது நமக்கு? அவங்களே சொல்லிக்கிட்டாங்க.
அது எங்கே இருக்குது? Nach eigenen Angaben. Angaben அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு அறிக்கை. ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. யார் அறிக்கை? அவங்களே அறிக்கை விட்டுருக்காங்க. நான் நல்லவன் நானே சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி nach eigenen Angaben. நாஹ்னா ஒரு விஷயத்துக்கு அப்புறம், ஒரு அறிக்கைக்கு அப்புறம், அவங்களே சொந்தமாக விட்ட அறிக்கைக்கு அப்புறம், அவங்களே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம், அதாவது யூஎன்ஏ சொல்லியிருக்கு இந்த மாதிரி எங்களுடைய கான்வாய் லெபனானில் தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வாக்கியம் இல்லையா? ஸோ இதோட சம்மரி பார்த்துடலாம். Ein Konvoi. So முதல்ல ரெண்டாவது இடம் ist angegriffen worden. எது angegriffen? Ein Konvoi. Wer? Der UN-Beobachtungsmission. Wo? Im Lebanon. So யார், யோ, ஓ, வேம், வாஸ், இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் தேடினீங்கன்னா அந்த எந்த வாக்கியத்துக்குள்ளுமே வந்து இதெல்லாம் இருக்கும். எந்த ஒரு வாக்கியம் எடுத்தாலும் இந்த சில பேசிக்கான வார்த்தைகள்லாம் இருக்கும். ஓகே லைட்டா, good. So das war für heute. Wir treffen uns im nächsten Video. Bis dann, auf Wiedersehen. Tschüss. Deutsch ist sehr einfach. Dankeschön.